ரசூலுல்லாஹ்வுடைய முடி, அந்த முடியை ரசூலுல்லாஹ்வை மஹப்பத்து வைக்கின்ற முஃமின்கள், அந்த முஃமின்கள் முக்கிய அதனுடைய பரக்கத்தை பெறுவாங்க இல்லையா? இது யாரும் மறுக்காத விஷயம். இவர் சொல்றார், ரசூலுல்லாஹ்வுடைய முடியை முக்குவது என்பது புத்த மதத்தில் உள்ளது என்பதாக சொன்னார். ஓ ஈமானுள்ள முஃமினே, உனக்கு ரத்தம் கொதிக்கவில்லையா? உன்னுடைய ஹபீப், உன்னுடைய நேசர் சய்யிதுனா வ ஹபீபுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முடியை பற்றி புத்த மதத்துடைய புத்தனுடைய பல்லை போன்று என்பதாக சொன்னார். இவன் ஒரு உண்மையாக முஸ்லிமாக இருக்கவே முடியாது. நம்ம சொல்றோம், அடிச்சு சொல்றோம். உண்மையான முஸ்லிமாக இருந்திருந்தால் அப்படிப்பட்ட வார்த்தை வந்திருக்காது. சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய முடிக்காக வேண்டி போராட்டம் நடத்தினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முடியை களையப்பட்டால் சஹாபிகள் சுற்றி சுற்றி வருவார்கள். அந்த முடிகள் ஒரு முடி கூட பூமியில் விழாது. ஃபமா தகஉ ஷஅரத்துன் இல்லா அன் தகஅ ஃபீ யதி அஹதின் மின்ஹும். ஒரு முடி கூட கீழே விழாது. அந்த அளவுக்கு சஹாபா பெருமக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முடியை இந்த உலகத்தை விட மதித்தார்கள். இப்னு சீரியர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய தாபிஈ. அந்த இப்னு சீரியர் ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், நான் குல்து லி அபீதா, அபீதா என்று சொல்லக்கூடிய அஹது கிபாரி தாபிஈன், தாபிஈன்களில் மிகப்பெரிய அந்தஸ்திற்குரிய அபீதாவிடத்தில் சொன்னேன், இந்தி ஷஅருன் மின் ஷஅரி ரசூலில்லாஹ், ரசூலுல்லாஹ்வுடைய முடியில் நின்று ஒரு முடி எனக்கு என்னிடத்தில் இருக்கிறது. அஸப்னாஹு மின் அனஸ் மின் கிபலி அனஸ் அவ் மின் கிபலி அஹ்லி அனஸ், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தோ அல்லது அவங்களுடைய குடும்பத்திட்ட இருந்தோ எனக்கு கிடைச்சது அப்படின்னு சொன்ன பொழுது சஹீஹுல் புகாரி, சஹீஹுல் புகாரி, அந்த சஹீஹுல் புகாரியில் வருகிறது, கிதாபுல் உலு, உலு என்கிற அத்தியாயத்தில் வருகிறது. அந்த அபீதா என்கிற தாபிஈ சொல்கிறார்கள், ல அன் தகூன, கவனமாக கேட்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். ரசூலுல்லாஹ்வுடைய முடியை பற்றி புத்த மதத்தில் உள்ள முடி என்று இங்கே சொல்ல வைத்து அவரை பேச ஏற்பாடு செய்த சகோதரர்களே, நீங்கள் சிந்திக்க வேண்டும். ரசூலுல்லாஹ்வை தரக்குறைவாக பேசுவதற்கா அங்கே செயலாபி இங்கே கொண்டு வந்தீங்க? மோசமாக பேசிவிட்டு போகிறார் பாருங்க. லஅன் தகூன இந்தி, என்னிடத்தில் இருப்பதாகிறது, ஷஅரத்தும் மின்ஹு, ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு முடி என்னிடத்தில் இருப்பதாகிறது, அஹப்பு இலைய மினத் துன்யா வமா ஃபீஹா, துனியாவை விட, துனியாவில் உள்ள சகல வஸ்துக்களை விட எனக்கு சிறந்தது, எனக்கு விருப்பமானது அந்த ஒரு முடிதான் என்பதாக தாபிஈகளில் மிகப்பெரிய தாபிஈயாயிருந்த அபீதா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள். சஹீஹுல் புகாரி வருகிறது. யார் மார்க்கம் சொல்வது? சஹாபாக்கள் மார்க்கம் சொல்வதா?
சஹாபாக்களை பின்பற்றிய தாபிஈகள் மார்க்கம் சொல்வதா? சஹாபாக்களையும் தாபிஈகளையும் கேவலமாக பேசிவிட்டு இஸ்லாமை கூறு போட்ட நபர்கள் மார்க்கம் சொல்வதா? நீங்கள் சிந்திக்க வேண்டும். இமாம் புகாரி சஹீஹில் புகாரி இங்கு ஆதாரமாக எடுக்கிறீர்கள். அந்த புகாரில் வருகிறது, லஅன் தகூன இந்தி ஷஅரத்தும் மின்ஹு அஹப்பு இலைய மினத் துன்யா வமா ஃபீஹா. எவ்வளவு பெரிய மஹப்பத்து பாருங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் வதா, இறுதி ஹஜ்ஜின் போது ஹஜ்ஜுடைய எல்லா செயலையும் முடித்துவிட்டு முடி களையறாங்க. முதல்ல வலது பக்கம் முடியை எடுத்தாங்க. அந்த முடியை எடுத்து எங்க அபூ தல்ஹா எங்கேன்னு கேட்டு அவங்களுக்கு கொடுத்தாங்க. ரெண்டாவது இடது பக்கம் உள்ள முடியை எடுத்தாங்க. அபூ தல்ஹா கூப்பிட்டு அவங்களும் கொடுத்தாங்க. அந்த இடது முடியும் கொடுத்தாங்க. கொடுத்து விட்டு சொன்னார்கள், யுக்ஸிம்ஹு பைனன்னாஸ், ஓ அபா தல்ஹா, இந்த முடியை இங்கே குழுமி இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான சஹாபிகளுக்கு, இங்கே குழுமி இருக்கக்கூடிய சஹாபிகளுக்கு நீங்கள் பங்கு வைக்க வேண்டும் அபூ தல்ஹாவை என்பதாக சொன்னார்கள். பாருங்கள், ரசூலுல்லாஹ்வுடைய முடி, அந்த முடியை ரசூலுல்லாவே பங்கு வைக்க சொல்கிறார்கள். அந்த ரசூலுல்லாவை பார்த்து நீ புத்த மதத்துடைய புத்தருடைய பல்லை என்று சொல்கிறாய் அல்லவா? ஓ முஃமினே, உனக்கு சற்று ஈமான் இருந்திருந்தால், ரசூலுல்லாவின் மீது மஹப்பத் இருந்திருந்தால், நாளை மறுமையை பற்றி பயம் இருந்திருந்தால், சுவர்க்கத்திற்கு போக வேண்டும் என்றுள்ள ஆசை இருந்திருந்தால் இப்படி சொல்வாயா? அப்படி சொல்லக்கூடிய நபரை இங்கு வந்து சகோதரர்களே நீங்கள் பேச வைப்பீர்களா? சிந்திக்க வேண்டும். இப்படிப்பட்ட பேச்சாளர்கள், அது ஐபிபி இருக்கட்டும், ஏது பிபி இருக்கட்டும், உங்களை நரகத்தின் பக்கம்தான் கொண்டு செல்வார்கள். இன்னும் விடவில்லை அவர்.